எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வியில் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து வந்த வண்ணமே உள்ளது. நம்ம எந்த வேலை செய்யறது எந்த வேலை செய்யக்கூடாது அப்படின்ற கன்ஃபியூஷன்லேயே நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஏன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இது வந்து அமையுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா itk ஒனில் ஒர்க் பண்ணாங்க, itk டூவில் ஒர்க் பண்ணாங்கலாம் ரொம்பவே வருத்தப்பட்டுன்னு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்கலையே, ஏன்னா த்ரீ பாயிண்ட் ஓவில் இருக்கிறவங்க மட்டும்தான் வாய்ப்பு அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைங்க, த்ரீ பாயிண்ட் ஓவில் இருக்கிறவங்க வந்து குறைந்த அளவே இருக்கிறதால அவங்களுக்கு மிஞ்சி போக வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் உங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ ஆனால் ஐடிகேயில் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல விஷயங்களும் இருக்குது, சில வந்து கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதாவது கெட்ட விஷயம்னு பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பணி வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கல, ஒரு டெம்ப்ரவரியான ஜாப்ஸ் மட்டுமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல விஷயம்னு பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஜாப் கிடைக்கிறது வந்து அவங்களுடைய ஒரு ஒரு தேவையான ஒரு செலவினங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது எல்லாமே ஃபீல்டு ஒர்க்காக தான் கெ கிடைக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அதாவது வருமானம் கம்மியாக இருந்தாலும் ஏன் சொல்லப்போனால் ஒரு ஃபைவ் தௌசண்டில் கூட பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு வேலைகளை கொடுத்தா எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து வாலண்டியர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து செவி கொடுக்குமான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான ஜாப் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து வாலண்டியர்ஸை வந்து சர்ச் பண்ணி ரெடி பண்ணி இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா itk ஒன் டூ த்ரீலேருந்து எல்லாருமே வந்து எடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த முறை வந்து உங்களுடைய பணியை வந்து கரெக்டாக கரெக்டாக சிறப்பாக வந்து செய்யுங்க. என்ன தான் நம்மளுடைய வேலைகளை வந்து வந்து நம்ம சிறப்பாக செய்யணும்னு நினச்சாலுமே பலவித தடங்கல்கள் வந்து வந்துக்கிட்டே தான் நமக்கு இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது ஃபேமிலி மூலியமாகவும் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவும் இருக்கலாம், ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காத மற்றவங்க மூலியமாகவும் இருக்கலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டு வந்து இருந்து நம்ம செய்யணும்னு நினச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க வந்து இவங்க வந்து இந்த வேலையை வந்து செய்யவே கூடாது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்ம வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே தான் நம்ம இருக்கணும். கொஞ்சம் வந்து நம்மளுடைய குவாலிஃபிகேஷனும் நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்மளுடைய குவாலிஃபிகேஷனோ நம்மளுடைய வளர்ச்சியோ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் போதும், மற்றவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ நம்ம அவங்க பார்க்கும்போது எப்போவுமே நம்ம டவுன்லேயே தான் இருக்கணும். கொஞ்சம் அப்பில் நம்ம இன்க்ரீஸ் ஆகணும்னு நினச்சாங்கன்னா அதை எப்படி அவங்கள வந்து நாக் அவுட் பண்ணி, எப்படி அவங்க மேலே பழி சுமத்தி, எப்படி அவங்கள கேவலப்படுத்த முடியுமோ, எப்படி அவங்கள அசிங்கப்படுத்த முடியுமோ அவங்கள படுத்தி வந்து டவுன் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி சில ஜென்மங்களும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில ஜென்மங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அப்படி தட்டி தூக்கி போட்டு நம்ம பாட்டுன்னு நம்ம போயிட்டே இருக்கணும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்து போக வேண்டியது, நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டியது நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களையும் நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா நம்ம எதிர்கொள்ளும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய கேரக்டர் வந்து எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து இன்சிடெண்ட் உங்களுக்கு யாராச்சும் நடந்திருந்தால் கண்டிப்பாக வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you thank you for வாட்சிங். வேற ஒரு நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். Thank you.